தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் சமீபத்துல மாநாட்டை விக்கிரவாண்டியில சிறப்பா நடத்தி முடிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்ததா கட்சியோட பணிகள் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு இருந்த இந்த ஒரு வேலையில ரீசெண்டா கூட இவரோட கட்சி ஆபீஸ்ல ஒரு மீட்டிங்கும் நடந்துச்சு. அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரியான மீட்டிங் தான் இங்க போச்சு அப்படின்னு சொல்லப்பட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பல கொள்கைகளையும் விஜய் அவர்கள் அறிவிச்சாரு. இந்த ஒரு சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களோட பட்டியல் ஜனவரி மாசம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு தகவல் தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்யற பணி ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டு இருக்கு. இது பத்தி கட்சி நிர்வாகிகள் அணியோட தலைவர்கள் கிட்ட அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் கருத்து கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. தமிழகம் ஃபுல்லாவே மாவட்ட செயலாளர்கள் 100 பேர், அமைப்பாளர்கள், பொறுப்பாளர்களும் நியமிக்கப்படுறதா இப்போ சொல்லிட்டு இருக்க இந்த ஒரு தருணத்துல 2026 தேர்தலில் விஜய் கண்டிப்பா நிக்கிறாரு அப்படின்றது உறுதியாயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம தருமபுரியில இவர் போட்டியிட போறாரு அப்படின்னு கடைசியா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட நம்ம பார்த்தோம். இந்த வகையில தான் இப்போ மாவட்ட செயலாளர்களை நாங்க உடனடியா நியமிக்க போறோம், அதுவும் இந்த 1 மந்த்குள்ளேயே அப்படின்ற மாதிரியான நியூஸ் இப்போ ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.